ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் கிச்சனில் சமையல் பண்ணுறதுலேருந்தும் ஒரு பத்து மணி வரைக்கும் இன்றைக்கி என்னுடைய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்ததுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சிம்பிளான வாழைப்பூ முருங்கைக்கீரையை வச்சு ஒரு கூட்டு ரெசிபி இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ டேரெக்டாக வீடியோ பேசி போடுறதுக்கு வந்து நான் முயற்சி எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படியுமா இருந்தேன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் கொஞ்சம் வந்து கிளியராக வருதா வரலையாங்கிறது எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் என்கிட்ட மைக்கு கிடையாது, ஃபோன் பக்கத்தில் வச்சுட்டு தான் நான் வந்து பேச முடியும். எப்படி இருக்குதுங்கிறது கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ கூட்டு தான் வந்து பண்ணுறேன். தொட்டுக்கிறதுக்கு முட்டை காரம் போடுறேன். வாழைப்பூ கூட்டு வந்து முருங்கைக்கீரை வச்சு தான் வந்து செய்ய போகிறேன். அதில் சும்மா லைட்டாக ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. வாழைப்பூ வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை உருவி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பருப்பு வந்து வேக வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம பச்சை மிளகா காரமும் வந்து சேர்க்குறோம், குழம்பு மிளகாய் தூளும் வந்து சேர்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வானலில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். இதை வந்து நேற்று இது பலகாரம் செஞ்ச வானல் தான் அடியில் கொஞ்சம் செவந்து போச்சு, ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு வந்து பார்க்காதீங்க. இதுலேயே வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் இப்போ தான் வடிகட்டினேன். சரி, அதிலே வந்து தாளிச்சிக்கலாமேன்ட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இது லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா வாழைப்பூவையும் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூடவே மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிட்டு நம்ம அந்த பருப்பு கூட சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு சவுண்டு வச்சு இறக்கிட வேண்டியதுதான். கடைசியாக தான் வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்க்கணும். வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு வந்து தாளிப்பு வந்து கடைசியாக தான் வந்து சேர்க்கணும். வடகம் மட்டும் போட்டு தாளிக்கணும், அதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறமா நம்ம இதில் வாழைப்பூ வந்து சேர்த்து வதக்கிக்க போகிறோம். வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து அந்த அரிசி களையிற தண்ணியில் லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கருக்காது. அப்படி இல்லைன்னா அந்த மோர் கலந்த தண்ணியில் கூட சில பேர் வந்து ஊற வைப்பாங்க. பசங்க வந்து வாழைப்பூ கூட்டு போட்டு சாப்பிட்டுப்பாங்க. இந்த புளி சாதம் கலர்றதுக்கு அந்த புளியோதரை அந்த குழம்பு வந்து இருக்குது. ஸ்கூலுக்கு வந்து புளி சாதம் தான் கலரி கொடுத்து அனுப்ப போகிறேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை வேக வைக்கணும் தான். இது கூடவே வந்து மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா வதக்கிட்டு நம்ம இந்த பருப்பு கூட வந்து சேர்த்துக்கலாம். இந்த சாதம் வெந்துட்டுருக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தாங்கீரை தோசைக்கு தான் வந்து அரிசி ஊற வச்சுருக்கிறேன். ரேஷன் அரிசியும் இட்லி அரிசி கடையில் வாங்கினது கொஞ்சோண்டு இருக்குது, ரெண்டும் சேர்த்து அரைப்படி கிட்ட ஊற வச்சுருக்கிறேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட உளுந்தும் கொஞ்சமாக வந்து வெந்தயமும் சேர்த்துருக்கிறேன். இது பத்து மணி போல் வந்து அரைச்சிக்கலான்ட்டு தான் இப்போயே வந்து ஊற வச்சுருக்கிறேன். இட்லி மாவுலாம் சுற்றுற கிடையாது. பருப்பு வெந்துருச்சு. இப்போ இதில் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சு திருப்பி ஒரு சவுண்டு வச்சு இறக்க போகிறோம். கடைசியாக தான் முருங்கைக்கீரை சேர்க்கணும். பார்த்திங்கன்னா இது ஒரு சவுண்டு வந்துருச்சு. இதில் வந்து கீரையை போட்டுடலாம். கீரை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சாலே போதும். அதிலே வந்து அந்த ஹீட்லேயே வந்து கீரை வந்து வெந்துடும். கீரை கொஞ்சம் கம்மியாக தான் வந்து கிடச்சிது. கீரை எந்த அளவுக்கு நிறைய போடுறீங்களோ நல்லாயிருக்கும். அதாவது வாழைப்பூ எந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலாக கீரை போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் கீரை கம்மியாக இருக்கிறதுனால தான் கம்மியாக போடுறோம். ஏன்னா பூச்சி நிறைய வச்சிருச்சு மரத்தில். அதனால நைட்டு இன்னைக்கு கூட்டுக்கு கீரை கம்மியாக தான் வந்து சேர்க்குறேன். எங்களுக்கு வந்து வாழைப்பூனாலே வந்து ஒன்று முருங்கைக்கீரை போட்டு கூட்டு வைக்கணும், முருங்கைக்கீரை போட்டு இல்லை பொரியல் பண்ணணும். இப்படி பண்ணால் தான் வந்து நல்லாயிருக்கும், எங்களுக்கு வந்து பிடிக்கும். இது கொதி வரத்துக்குள்ளே இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம சேர்த்துக்கலாம். வடகம் தான் போட்டு தாளிக்கணும் அதுக்கு, அதான் நல்லா வாசனையாக இருக்கும். இது தாளிப்பு வடகம். இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு சிஸ்டர் இது எப்படி போடுறதுன்னு வந்து கேட்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எனக்கு எங்கள் அம்மா தான் வந்து போட்டு கொடுத்தாங்க. இது வரைக்கும் நான் போட்டது கிடையாது. இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் இது. இது வந்து ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இது எப்படி போடுவாங்கன்னு சொல்லிட்டு. கம்மியாக எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப தேவையில்லை. இந்த டைமில் மட்டும் சமைக்கும் போது என்னோடய கிச்சன் வந்து இப்படி தாங்க இருக்கும். கொஞ்சம் மெர்சியாக தான் வந்து இருக்கும். ஏன்னா நான் எப்போதுமே வந்து சமைச்சு முடித்த உடனே வந்து காலை டைம்லேருந்து ஒரு வாட்டி ஃபுல்லாகவே வந்து கவுண்டர் டாப்லேருந்து கேஸ் ஸ்டவ் எல்லாமே தொடச்சி விட்டுடுவேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சமைக்கும் போது வந்து எதுவும் வந்து நான் க்ளீன் பண்ணுறது கிடையாது. அதில் தாளிப்பு போட்டாச்சு. இந்த அடுப்பில் வந்து டீ வச்சிட வேண்டியதான். சாதமும் வந்து கஞ்சி வடிஞ்சிச்சு. இதை வந்து கொட்டி ஆற வைக்கணும். புளி சாதத்துக்கு வந்து கலரத்துக்கு வந்து ஆற வைக்கணும். ரெண்டு வேளை சாப்பாடுங்கிறனால இன்னைக்கு கொஞ்சம் புளி சாதமும் கலர்னதுனால வெற்றி குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இது நல்லாவே சாப்பிடுவாங்கிறனால சாதம் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருக்கிறேன். இந்த கஞ்சி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிட மாட்டாங்க. இதில் கொஞ்சமாக லைட்டாக அரை உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து குடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. காலை டைமில் வெறும் வயிற்றுல இது குடித்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட பெட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய இது சாப்பாடுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி குடித்தா இன்னும் ரொம்ப நல்லது காலை டைமில் வெறும் வயிற்றுல. பழைய சாப்பாடு இன்றைக்கி இல்லை, அதனால் இன்றைக்கி இந்த தண்ணி தான் வந்து குடிக்க போகிறோம். ஆனால் அந்த கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு.
சாதனா மட்டும்தான் வந்து முட்டை தாளித்து கேட்டால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க வேணாம், எனக்கு அப்படியே வச்சிடுன்னு சொல்லிட்டாங்க. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டு ஆனியன் போட்டு, வெற்றிக்குட்டிக்கு வந்து ஆனியன் போட்டு இந்த மாதிரி தான் வந்து அடை ஊற்றணும். செல்லக்குட்டி ஏஞ்சிட்டேடி, படிடி வாடி தங்கம், எக்ஸாம் இருக்குல்ல வா. அம்மா தான் சொல்லிட்டு இருந்தேன், எழுதிட்டு இருந்தீங்களா? வாங்க, என்னென்ன எழுதிருக்கீங்க, கரெக்டாக எழுதிருக்கீங்களான்னு பார்ப்போம் வாங்க. ஏய் கா ஏய் அழகாக வரைஞ்சிருக்குடி என் தங்கம். சீட்ஸ் அழகாக வரைஞ்சி அதுக்கு பார்ட்ஸ்லாம் எழுதியிருக்குதே. ஹேண்ட் ரைட்டிங் கரெக்டாக பண்ணுடி தங்கம். அனிமல்ஸ் அந்த இந்த செயினா, sun, plant, rat, rattlesnake, eagle. Super. Hand writing தாண்டி இன்னும் வரணும் அழகா. அம்மா நேத்தி வரைஞ்சி காமிச்ச மாரியே இன்னைக்கு அழகாக வரைஞ்சிட்டிங்கடி என் தங்கம். ஈஸியாக இருந்ததா? இது பாரு, ஒன்று சேரணும், ஒன்று சேராமல் கேப் வந்துருக்கு பாரு, அதுமாரி வரக்கூடாது, ஓகேவா? அப்படி ஒன்று சேரணும், அப்படி இருந்தால் தான் ஃபுல் மார்க் போடுவாங்க. வாங்க அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். அக்கா என்ன பண்ணுறா? மணி பார்த்தீங்கன்னா எட்டே முக்கா. வேலை கொஞ்சம் இருக்குது, துணி கொண்டு போய் காய வச்சுட்டு வரணும். நம்ம வீட்டில் இருக்கிற பப்பு வந்து பார்த்திங்கன்னா அது உடம்பு சரியில்லை, என்னன்னு தெரியல, நேற்றுலேருந்து சாப்பிடவே இல்லை. ஃபுல்லாக உச்சா விட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எல்லோலாம் பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. இனிமே வந்து கழுவி விடணும். காலையிலே வந்து டைம் இல்லை அதை கழுவி விடுறதுக்கு. சரி ஒரு டே பசங்களை விட்டுட்டு வந்து பொறுமையாக செஞ்சுக்கலாமேன்னு விட்டுட்டேன். நாளை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு கழுவி விட்டுக்கலான்ட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கே கழுவுற மாதிரி ஆகிடுச்சு. இன்றைக்கி கழுவி விட்டுட்டோம்னா சும்மா நாளை நாளைக்கு தொடச்சிக்க வேண்டியதுதான். அதுக்கு தான் ஓஸ் எடுத்து வந்து வச்சுருக்கேன். சரி கையோட இந்த ஸ்டூலும் சேரும் கழுவிடலான்னு பார்க்குறேன். அதுவும் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதுவும் கழுவிட்டோம்னா அந்த வேலையை முடிஞ்சிடும். இந்த வேலையெல்லாம் இருக்குது. என்னால் செம பசி வேறு. முதல்ல சாப்பிட்டா தான், சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வேலையெல்லாம் வந்து செய்யணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி ஆட்டுக்கு நான் வந்து கவனிக்கவே இல்லை. வெற்றிலை தீபம் வேறு போடணும். அது செவ்வாய் ஓரை என்ன டைம் பார்த்துட்டு தான் போடணும். பார்த்திங்கன்னா காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. வந்து மாவு மட்டும் வந்து அரைக்கணும். இந்த நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாவு அரைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய யூடியூப் ஒர்க் தான் வந்து பண்ணணும். அதுக்கு முன்னாடியே பூஜை ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளே வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். நேற்று வந்து செவ்வாய்க்கிழமை மதியம் வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து செவ்வாய் ஓரை வந்து கேட்டிருந்தீங்க. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. இந்த மூணு டைமில் வந்து எந்த டைம் உங்களுக்கு ஒத்து வருதோ வந்து போடலாம். அப்புறம் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த வெற்றிலை தீபம் போடுற அந்த அகல் தீபம், அந்த திரி, இந்த வெத்தலைலாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க.
இது எல்லாருமே பண்ணுறது தான், தெரியாதவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இதுமாரி வந்து நம்ம சாமி படங்களுக்கு வைக்கிற அந்த பூவு, அந்த திரிநூல், இந்த வேஸ்டேஜெல்லாம் வந்து போடுறதுக்கு தனியாக ஒரு கவர் வந்து வச்சுக்கணும். அதில் வந்து சேர்த்துட்டு வந்து மொத்தமாக கூட ஒன்றா சேர்த்து காய் என்னது காலடி படாத இடத்துலையோ அப்படி இல்லைன்னா ஓடுற தண்ணியிலையோ கொண்டு போய் வந்து விடுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கொண்டு போய் போட்டுறது. இதுமாரி வந்து கவரில் வந்து நான் தூக்கி போட மாட்டேங்க. இதுமாரி இதுக்கு தான் வந்து எனக்கு நல்லா யூஸ் ஆகும். இது வந்து நான் மதியம் இப்போ பசங்களை அழைக்க போகும்போது போகிற வழியில் ஒரு பாலம் இருக்குது, அங்கே தண்ணி போகும், அதில் வந்து போட்டு விட்டுடுவேன். நேற்று அப்புறம் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால நம்ம நைட்டு முருகன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டிக்கு வந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்குற வேலையெல்லாம் இருந்தது. எக்ஸாம் நடந்துகிட்ருக்குது, அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அதெல்லாம் அப்புறம் முடிச்சுட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முடியல, நானும் மறந்து போயிடுச்சு. அதனால தான் வந்து பண்ணலை. இல்லாட்டினா நைட்டே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்துருப்பேன். அது திருப்பி காலையில் அந்த வெற்றிலை தீபம் போட்டிருந்த அகலே வந்து அவங்க விளக்கேற்றி வச்சுட்டாங்க. அதில் இன்னும் கொஞ்சம் தான் எண்ணெய் இருக்குது, சரி ஒரேடியாக எரிஞ்சு முடிட்டுமேட்டு அப்படியே வச்சாச்சு. வெற்றிலை தீபம் போடும்போது ஷெல்ஃபை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்க வேண்டியதான். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளைக்குமே சாப்பாடு இருக்குது. நான் வந்து முட்டை தான் அடை ஊற்றிக்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் சஷ்டிங்கிறதே மறந்து போயிடுச்சு. நம்ம ஊறுகாய் தொட்டு தான் வந்து சாப்பிட்ணும். சாதம் இருக்குது, ரெடியாக சாப்பிட்டுட்டு ஒரேடியாக அந்த குண்டானை கழுவிக்கலான்ட்டு அப்படியே வந்து சாதம் அதிலே வச்சாச்சு. கொஞ்சமாக புளி சாதமும் வந்து இருக்குது. தயிர் அது அப்புறமா வந்து நீர் மோர் மாதிரி வந்து வெள்ளம் விளாவி குடிச்சிக்க வேண்டியதான். வெற்றி குடிக்கு தாங்க கொஞ்சம் உடம்பு வந்து முடியல, கொஞ்சம் அவனுக்கு இருமலாகவே வந்து இருக்குது. குழந்தை வந்து முடியலன்னா ஃபோன் பண்ணுடான்னு வந்து சொல்லியிருக்கிறேன். எக்ஸாமை முடிச்சுட்டு முடியலன்னா ஃபோன் பண்ணுடா, அம்மா வந்து கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறேன். என்ன பண்ணுவான்னு தெரில. சாப்பாடு கொஞ்சம் சுட சுட இருந்தால் தான் உள்ளே இறங்கும், இல்லாட்டினா இறங்கவே இறங்காது. ஆனால் இந்த முருங்கைக்கீரைலாம் கீரைலாம் செஞ்சோம்னா திருப்பி சூடு பண்ணக்கூடாதும்பாங்க. இல்லை கீரை கொஞ்சம் கம்மியாக தான் வந்து நான் போட்டிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணி தான் வந்து சாப்பிட போகிறேன். லெமன் ஊறுகாவும் இருக்குது, இந்த நாத்தங்காய் ஊறுகாவும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நான் ஒரு ஆள் தான் இது வந்து சாப்பிட்றது, அவங்களுக்கு தான் லெமன் ஊறுகாய். நிறைய ரெசிபிஸ் வந்து கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுமாரி மிளகு குழம்புக்கு அதுவும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அந்த மிளகு குழம்புக்கு இந்த ஊறுகாய் வந்து வேறு லெவலில் இருக்கும். முட்டை அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும்.
தண்ணி ஒரு நாள் ஊற்றாததுக்கு காஞ்சி போச்சு. மாடியே ஒரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணணுங்க. இந்த டேங்க்குக்கு கீழே ரொம்ப கண்ணாபின்னான்னு கிடக்குது. இது பார்க்கும் போதே டென்ஷன் ஆகுது, இது எப்படா க்ளீன் பண்ணுறதுன்னு. அதனாலே அப்படியே வந்து போட்டு வச்சிருக்கிறேன். சைக்கிள் வெயிலே கிடந்து மக்கி போகுது, மக்கி போய் உடையுது. அது இழுத்துக்கோங்க, நிறைய தண்ணி ஊற்றிருக்கேன், இருந்தாலும் அதை கொஞ்ச நேரத்தில் நல்லா இழுத்துக்குது. இந்த மழை பெஞ்சு பெஞ்சு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தண்ணி ஒடியாந்து இங்கே தான் வந்து இந்த குழா வழியாக கீழே போகும். அதனால தான் இங்கே ரொம்ப மோசமாக அந்த மண்ணில் அழுக்கு மண்ணெல்லாம் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதுவும் அந்த செடிக்கு அந்த செம்மண் போட்டதுக்கு அதுக்கும் அந்த மண்ணெல்லாம் இங்கே தான் வந்து வருது. அசிங்கமாக இருக்குது பார்க்கவே இந்த இடம். மேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு போட்டு ஊற வச்சு துவைச்சோம்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை அல காய வச்சுட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். மேட்டும் ஊற வச்சாச்சு, துணியும் காய வச்சாச்சு. இந்த ஒரு வேலை வந்து முடிஞ்சுது. இது முடிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. செம வெய்ய. பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி ஊற்றுனா அதுக்குள்ளே இழுத்துக்கிச்சு பாருங்க. பெரிய வேலையும் இதுதான். அந்த வறண்டா ஃபுல்லாக வந்து கழுவி விடணும். கீழே வந்து தண்ணி ஊற்றாத அளவுக்கு துணியை வச்சு அடைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கழுவணும். இது கிச்சனில் ஓசை மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கே கழுவி விட்டால் தான் கரெக்டாக இருக்கும். மொண்டு மொண்டுட்டு வந்து ஊற்றுறதுக்குலாம் செட் ஆகாது. இந்த துணி வச்சு நான் அடைக்கலைன்னா அப்புறம் ஃபுல்லாக கீழே தாங்க தண்ணி ஓடிடும். அப்புறம் கீழே போய் கழுவுற மாதிரி ஆகிடும். அதனால தான் கொஞ்சம் துணி வச்சு அடைச்சிட்டோம்னா கீழே தண்ணி ஓடாது.
இது மொண்டு மொண்டுட்டு வந்து எவ்வளோ பக்கெட்டுங்க நான் ஊற்ற முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும் தான் கீழேருந்து ஓசை தூக்கிட்டு வந்துட்டேன் கழுவிக்கலான்ட்டு. எப்படியும் மழை வரும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ரெண்டு மூணு நாளாக வானம் மூடிக்கிட்டே இருந்தது. மழை வந்தால் இந்த கழுவுற வேலை மிச்சமாகும்னு நினச்சேன். வெளியில் கழுவும் போதெல்லாம் நான் இங்கேயும் வந்து கழுவி விட்டுடுவேன் நான். சப்பா முடியலங்க, இதுக்கே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சிங்க. இன்னும் இங்கே கழுவி விடலாம்னு நினச்சேன். இங்கே கழுவி விடுறதுக்கெல்லாம் சத்தியமாக முடியாது. இன்றைக்கி இல்லை, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் கழுவுவேன். முடிஞ்சால் நாளைக்கு கழுவி வேண்டியது இல்லாட்டினா. ஒரே ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல நினைக்கிறேன், மூணு இடத்துலையும் நாலு இடத்துலையும் யூரின் போய் வச்சுருந்தது. ரொம்ப ஸ்மெல் வேறு. பசங்களும் போயிட்டு போயிட்டு வர இடம் இல்லைங்களா, நல்லா கழுவி விட்டாச்சு. இந்த ஒரு வேலை முடிஞ்சுது. உள்ளே நடந்து நடந்து போயிட்டு வந்ததுனால பைப்பு வேறு ஓசு அப்பப்போ எடுத்துக்குது. அதில் வேறு நடந்து நடந்து போயிட்டு வந்ததுனால உள்ளேயும் நச நசன்ட்டு தான் இருக்குது. உள்ளேயும் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஜன்னலையும் வந்து கையோட கழுவி விட்டுட்டேன். எப்போ வெளியில் கழுவுற மாதிரி இருந்தாலும் இந்த ஜன்னலையும் கழுவி விட்டுடுவேன். ஒரு வேலை முடிஞ்சுது.
இந்த இடம்லாம் கொஞ்சம் நச நசன்னு இருக்குங்க. எங்கக்கா மாப் போடணும். இது வேற டிவி வச்சேங்க பார்க்கலான்னு, அது என்னன்னு தெரியல, ரெண்டு ரிமோட்டுமே ஒர்க் ஆகலை. அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். பேட்டரியை மாற்றி மாற்றியும் போட்டேன், அப்பயும் ஒர்க் ஆகலை. ஓகே, தெரியுதா இல்லைன்னு தெரியல. இங்கே கிச்சனுக்கு இதுக்கு நான் போயிட்டு போயிட்டு வந்ததுனால ஒரு மாதிரி நச நசன்ட்டு இருக்கு. இந்த இடம் மட்டும் மாப் போட்டுற போகிறேன். திங்கக்கிழமைக்கு தான் வந்து மாப் போட்டேன், செவ்வாய்க்கிழமைக்கு. நச நசன்ட்டு இருக்கனால இந்த கிச்சனையும் இந்த ஹாலில் பாதி ஹால் மட்டும் தான் வந்து மாப் போட்டு விட போகிறேன். வே போட்டுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு மேலே. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன்.
இதுக்கப்புறமும் தொடர்ந்து நான் வந்து விலாகுக்கு வந்து வீடியோ ஷூட் பண்ணிட்டு தாங்க இருந்தேன். இதுக்கப்புறம் வந்து நான் என்னென்ன வேலைகள் பண்ணிகிட்ருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த விலாகில், நான் அதாவது நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த விலாக் இதோடு வந்து முடியுது. ஏற்கனவே இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து வந்துருச்சு. அதனால தான் நான் இந்த விலாக் இதோட முடிச்சிக்கிறேன். இதோட கண்டினியூ வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு வந்து வரும். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.